வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இருமலுரோக முயலகன் வாத மெரிகுண நாசி விடமே. நீரிழிவு விடாத தலைவலி சோகை எழுகல மாலை இவையோடே. பெருவயிரீலை எரிகுலை சூலை பெருவலி வேறு முள நோய்கள் பிறவிகள் தோறும் எனை நலியாத படிபுண தாள்கள் அருள்வாயே. வருமொரு கோடி அசுரர் பதாதி மடிய அநேக இசை பாடி வருமொரு கால வைரவராட வடி சூடர் வேலை விடுவோனே. தருநிழல் மீதில் உறைமுகிலூர்தி தரு திருமாதின் மணவாளா. சலமிடை பூவின் நடுவினில் வீறு தனிமலை மேவு பெருமாளே. நோய்கள் பிறவிகள் தோறும் என்னை நலியாத படிவுண தாள்கள் அருள்வாயே. தனிமலை மேவு பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.